கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் ஆறாவது சூரா சூரை அன்ஆம் முழுமையாக ஓதி முடித்தோம். இந்த சூரை அன்ஆம் ஒரு நபர் உண்மையான கடவுள் யாரு நேர்மையாக நீதியாக தெரிந்து கொள்ளலாம் என்று பார்த்தால் அவருக்கு இந்த சூரா ஆரம்பத்திலிருந்து அல்ஹம்துலில்லாஹில்லதி ஹலகஸ் சமாவாதி வல் அர்தா, எல்லாம் புகழ் எவன் வானங்களையும் பூமியை படைத்தானோ அவனுக்குன்னு சொல்லி ஆரம்ப ஆரம்பமாய் முடிகிறது பாருங்க. ஒருவர் குரானை எடுத்து யார் உண்மையான கடவுள் என்று இந்த சூறாவை ஓதினால் இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா அல்லாஹ் தான் அந்த கடவுள் என்று உறுதியாகிவிடும். எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஒவ்வொரு வசனம் அந்த மக்காவுடைய முஷ்ரிக்கீன்களுக்கு எந்தெந்த சந்தேகங்கள் இருந்ததோ, பெரிய சந்தேகம் சின்ன சந்தேகம் எல்லா சந்தேகங்களுக்கு பதில் இருக்கு. நாம குரான் எடுக்கிறதில்ல, படிக்கிறதில்ல, தஃப்சீர்ல உட்கார்றதில்ல. பல வசனங்கள் எது எடுக்கணும் எது விடணும்னு தெரியல. சரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாலிப வயசு, நாலா பக்கம் எல்லாமே ஷிர்க் செஞ்சுட்டு இருக்காங்க. அவருடைய சித்தப்பா கருத்து வேறுபாடு இருக்கு. அந்த ஆசர் வந்து சித்தப்பாவா தந்தையா? இமாம் ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹமத்துல்லா அலை அவர்களை போன்ற பலர் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை தாரக் அவர் வந்து முஸ்லீமாக இருந்தார். இந்த ஆசர் வந்து சித்தப்பா. அப்போ அபின்னு சொல்லி வந்துச்சே, அபுன் என்ற வார்த்தை வந்துச்சே குரான்ல, சித்தப்பாக்கு கூட அபுன்னு சொல்லுவாங்க. ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபு தாலிபுக்கு அபு என்று சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரி கருத்து வேறுபாடு இருக்கு. இதான் எடுக்கணும் அதான் எடுக்கணும் நான் சொல்லலை. அப்போ சித்தப்பாவே சிலைகளை செய்கின்றவர், அந்த அளவுக்கு நாலா பக்கம் ஷிர்கு. இவருடைய பொறுப்பு என்ன? அவங்களுக்கு தௌஹீது புரிய வைக்கணும். இந்த மக்காவாசிங்களுடைய ஷிர்கு வேற, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். சிலர் ஒரு பொருளை, ஏதாவது ஒரு பொருள் கொடுங்க, ஏதாவது ஒரு பாட்டில் கொடுங்க, ஏதாவது ஒரு பாட்டில், இது அழகா இருக்கா, இதான் வணங்குவாங்க. ஆ, ஸ்டீலாக இருக்குல்ல, ஆ நீட்டாக இருக்குல்ல, கருப்பாக வேணுமா, கருப்பாக இருக்கணுமா? புரியலையா நான் சொல்றது? புரியல. கருப்பாக இருந்தால் தானே நல்லா இருக்கும். சரி, ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, நான் இந்த பாட்டிலை வணங்கலைங்க, இந்த பாட்டிலை பார்த்தா எனக்கு சலாவுத்தீன் பாயோட ஞாபகம் வருது, சலாவுத்தீன் பாயை வணங்கணும்னு சொல்லி தான் இந்த பாட்டிலை வச்சு வணங்குறேன்னு சொல்லி சிலர் சொல்லுவாங்க. கடவுளோட இந்த பாட்டிலை நினைச்சா எனக்கு கடவுளோட ஞாபகம் வருது. சிலர் சொல்லுவாங்க, இல்லை இந்த பாட்டில் தான் கடவுள். அப்போ இந்த மக்காவாசிங்க எப்படி இருந்தாங்கன்னா, இந்த பாட்டில் தான் கடவுள், இந்த பாட்டில் கடவுள், அந்த ஊருக்கு அந்த பாட்டில் கடவுள், அந்த ஊருக்கு போயிட்டோம்னு சொன்னா இந்த இந்த பாட்டில் இல்லை வேற பாட்டில் கடவுள். நான் பாட்டில் தான் சொல்லிட்டு இருக்கேன். கேள்வி வரும் இல்லை, அந்த மாதிரியெல்லாம் இருந்தாங்களா, நாம எப்படி இருக்கிறோம் நான் சொல்றேன். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல பாட்டிலை கூட வணங்குறாங்க. பாட்டில்னா பாட்டில் தெரிஞ்சுக்குங்க, ஏன்னா இது யூடியூப் எல்லாம் போகுது. நட்சத்திரத்தை வணங்குறவங்க கூட இருந்தாங்க, சந்திரத்தை வணங்கக்கூடியவர்கள் இருந்தாங்க, சூரியனை வணங்கக்கூடியவர்கள் இருந்தாங்க. இவங்களுக்கு புரிய வைக்கணும். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தாரு, எல்லா நபர்களை கூப்பிட்டுட்டு போய் இரவு ஆயிடுச்சு. ஃபலம்மா ஜன்னா அலைஹில் லைலு, அவர் மீது இரவு சூழ்ந்த பொழுது ரஆ கௌகபா, ஒரு நட்சத்திரத்தை பார்த்தார். அந்த நட்சத்திரம் என்ன, குரான்ல வரல, தஃசீர்ல சொல்றாங்க முஷ்டரி என்ற நட்சத்திரம், ஜொஹ்ரா என்ற நட்சத்திரம். அந்த காலத்துல நட்சத்திரங்கள்ல ஒரு எஃபெக்ட் இருக்கு, ஒரு தாக்கம் இருக்கு. இந்த நட்சத்திரம் இந்த அரவு இலவு இரவுல வந்துச்சுன்னு சொன்னா இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்னு சொல்லி அந்த கால்குலேஷன் பண்ணுவாங்க, கணக்கு எடுப்பாங்க. அப்போ அந்த முஷ்டரி என்ற நட்சத்திரம் வந்து பெரிய நட்சத்திரம், அது வந்துச்சுன்னா நல்ல காரியங்கள் எல்லாம் நடக்கும்னு சொல்லி நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரஆ கௌகபா நட்சத்திரத்தை பார்த்தார். காலா, அவர் சொன்னார், ஹாதா ரப்பி, இது என்னை படைத்து ஆள்பவன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு தௌஹீத் தெரியாதா? நட்சத்திரம் கடவுள் இல்லைன்னு சொல்லி தெரியாதா? ஒரு பாயிண்ட் வைக்கிறதுக்காக, அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக நீங்க என்ன நினைக்கிறீங்க, இதான் நட்ச இதான் கடவுள் சொல்றீங்கல்ல, அப்போ இது என்னுடைய படைத்து ஆள்பவனா? அந்த கேள்வி அங்கே இருக்கு. சில பேர் வந்து தௌஹீத் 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 சொல்றவங்க நபிமார்களை அவமானம் படுத்துறது தான் தௌஹீத் நினைச்சிட்டு இருக்காங்க. நபிமார்களை பற்றி குறைவா பேசினாதான் தௌஹீத் நினைச்சிட்டு இருக்காங்க. இல்ல இல்லைங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அந்த வயசு வரைக்கும் நட்சத்திரம் கடவுள் இல்லைன்னு சொல்லி தெரியல, அதான் சொன்னாரு ஹாதா ரப்பி. ஃபலம், இதுக்கு பதில் சொல்றேன். ஃபலம்மா அஃபலா, எப்போ அது மறைந்ததோ, ஆலா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாரு, இன்னி லா உஹிப்புல் ஆஃபிலீன், மறைபவற்றை நான் நேசிக்க மாட்டேன். அந்த ஒரு பாயிண்ட் ப்ரூவ் பண்றார். இந்த முஷ்டரி, இந்த நட்சத்திரம் இதுதான் கடவுளாக இருந்தால் மறையாது.
அப்போ இது கடவுள் இருக்குன்னு நினைக்கிறீங்களே, காலையில இந்த நட்சத்திரம் இல்லையே, அந்த நேரத்தில் இது எல்லாமே நடத்துகின்றவன் யாரு? கடவுள் என்றால் யாரு? மாறக்கூடாது. மாறுகின்றவன் கடவுளாக இருக்க முடியாது. கவனமா கேளுங்க. இப்போ இந்த பாட்டில் முடி இல்லாம இருக்கு, மூடி ஆ மூடி இல்லாம இருக்கு. இப் இப்போ மாறிச்சு, மூடி வந்துச்சு. மூடி தானுங்க டக்கன். ஆ கே ஹசரத் தான் நஹ்ர. ஆ மாறக்கூடியது கடவுள் இல்லை. இப்போ இது நான் கடவுள் சொன்னா இது மாறிச்சு. அப்போ இதுவும் கடவுள் சொன்னா இது இல்லாமலேயே இது கடவுளா இருக்க முடியுது. அப்போ இது தேவையில்லை. அப்போ இதோட இது கடவுளா இருந்ததுன்னு சொன்னா தேவையில்லாத ஒன்று கடவுளா ஆயிடும். புரியுதா புரியலையா? பாட்டில் எடுங்க ஹசரத், வேற ஏதாவது கொடுங்க ஹசரத். ஏழு அஞ்சு அஞ்சுக்கு கடவுள் நினைச்சிட்டு இருக்கோம் நாம. இப்போ அஞ்சு ஏழா மாறிச்சு. அப்போ என்ன, இப்போ ஏழு கடவுள் சொன்னா இதுக்கு முன்னாலே கடவுள் வந்து முழுமையாக இல்லை. புரியுதா? முழுமையாக இல்லை, இன்கம்ப்ளீட் கடவுள். அப்போ அப்புறமா நெக்ஸ்ட் அந்த ஏழு அஞ்சா மாறிச்சுன்னு சொன்னா அந்த ரெண்டு இருந்தது பாருங்க, அது டெம்பரரி கடவுள். அப்போ கடவுள் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடாது. கடவுள்னா யாரு? மாறவே கூடாது. இந்த விஷயத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் புரிய வச்சாரு. இவங்க சொல்றாங்க பாருங்க, இல்லைங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கே தெரியாம இருந்துச்சு, அது மறைஞ்சதுக்கு பிறகுதான் அவருக்கு தெரிஞ்சிச்சா கடவுள் இல்லைன்னு சொல்லி. நான் கேட்கிறேன், ஒரு நாள் முன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நட்சத்திரத்தை பார்க்கலையா? டெய்லி தானே பார்த்துட்டு இருந்தாங்க, புதுசா பார்த்தாங்களா? புரிய வைக்கிறதுக்காக. அதுக்கு பிறகு ஃபலம்மா ரஅல் கமர பாசிகன், எப்பொழுது அவர் சந்திரத்தை உதிக்கின்றதாக பார்த்தாரோ, கால ஹாதா ரப்பி, இது என்னை படைத்து ஆள்பவனா. ஃபலம்மா அஃபலா, எப்பொழுது அது மறைந்ததோ, காலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், ல இல்லம் யஹ்தினி ரப்பி, எனக்கு படை என்னை படைத்த ஆள்பவன் எனக்கு வழிகாட்டவில்லை என்றால் லகூனன்ன, நிச்சயமாக நான் ஆகிவிடுவேன், மினல் கௌமி தால்லீன், வழி தவறி போனவர்களுடன் சே ஆயிடுவேன். அப்போ என்ன சொல்றாரு? இந்த மாதிரி மறைகின்றவர்களை நீங்கள் வணங்குனீங்கன்னு சொன்னால் அழி அது வழி தவறி போறது, நான் உங்களில் சேர்ந்தவன் இல்லை. ஃபலம்மா அஷம்ஸ பாசிகத்தன், எப்பொழுது அவர் சூரியனை உதி உதயம் ஆகின்ற சூரியத்தை, சூரியன் உதயம் என்னங்க அதெல்லாம் தெரியாதா தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு? உதயம் ஆகின்ற உதய ரைசிங் சன் பார்த்தாரோ, கால ஹாதா ரப்பி, இது என்னை படைத்து ஆள்பவனா, ஹாதா அக்பர், இது மிக பெரியாக பெருசா இருக்கிறது. ஃபலம்மா அஃபலத், எப்போ அது மறைஞ்சதோ, கால ஃபலம்மா அஃபலத் காலையா கௌமி, என்னுடைய கூட்டத்தினர்களே, இன்னி பரீ உம் மினல் மிம்மா துஷ்ரிகூன், நீங்க எது கொண்டு இணை வைக்கிறீர்களோ அதை அதை நீங்கியவனாக நான் இருக்கின்றேன். மூன்று, நட்சத்திரமோ கடவுள் இல்லை, சந்திரமோ கடவுள் இல்லை, சூரியனுமோ கடவுள் இல்லை. நீங்க எதெல்லாம் பாட்டில் பார்த்து இது பார்த்து அது பார்த்து எல்லாம் வணங்குறீங்களோ அதை விட பெருசு இது மூணுமே. இது எல்லாமே கடவுள் இல்லை என்றால் அப்போ கேட்டாங்க, உன்னுடைய கடவுள் யாரு? இன்னி நிச்சயமாக நான் வஜ்ஜஹது வஜ்ஹிய லில்லதி ஃபதரஸ் ஸமாவாதி வல் அர்தா, வானங்களையும் பூமியையும் எந்த ஒரு முன் உதாரணம் இல்லாமல் படைத்த ஒருவன் இருக்கின்றானே, அவன் அவன் பால் என்னுடைய முகத்தை நான் திருப்பிவிட்டேன். நான் வானத்தையும் பார்க்க மாட்டேன், நான் பூமியையும் பார்க்க மாட்டேன், நான் சந்திரத்தையும் பார்க்க மாட்டேன், நான் நட்சத்திரத்தையும் பார்க்க மாட்டேன். கடவுள் என்று வந்தால் இதை அனைத்தும் படைத்தவனை தான் நான் பார்ப்பேன். இன்னி வஜ்ஜஹது வஜ்ஹிய லில்லதி ஃபதரஸ் ஸமாவாதி வல் அர்தா ஹனீஃபா, அவன் பால் சாஞ்சி, ஹனீஃப் சொன்னா கொஞ்சம் சாஞ்சிடுறது, சாஞ்சவன் மற்ற திசையில திரும்ப மாட்டான். உண்மையின் பக்கம் சார்ந்தவன், அல்லாவின் பக்கம் சாய்ந்தவனுக்கு ஹனீஃப் என்று சொல்லாங்க. நான் இப்போ அல்லாவுடைய பக்கத்தில் ஆயிட்டேன், யாருமே எனக்கு திருப்ப முடியாது. வமா அனா மினல் முஷ்ரிகீன், நான் முஷ்ரிகீன்களிலிருந்து இல்லவே இல்லை. புரிஞ்சிச்சாங்க? அதுக்காக தான் ஒருவரை புரிய வைக்கணும்னு சொன்னால் இதுவும் கடவுள் இல்லை, அதுவும் கடவுள் இல்லை, அதுவும் இல்லைன்னு சொல்லி ஆயிடுச்சு. இதுக்கு பிறகும் அவங்க ஒத்துக்கிட்டாங்களா? வஹாஜஹு கௌமு, அவருடைய கூட்டத்தினர்கள் விவாதம் செஞ்சுட்டே இருந்தாங்க. ஏன்? மனு இச்சை, லஸ்ட், காஹிஷ். யார் தன்னுடைய ஆசையை வணங்குறதுக்கு ஆரம்பிச்சிடுறானோ அவனால் நேர்வழி நேர்வழி பெற முடியாது. அல்லாஹு அக்பர். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்ன சொன்னாங்க? லஸ்து அக்ஷா அலைக்கும் அன் துஷ்ரிகு பாதி, எனக்கு பிறகு நீங்க ஷிர்க் செய்வீங்க அந்த அச்சம் எனக்கு இல்லை.
என்னுடைய அவருடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த லா இலாஹா இல்லல்லாஹ், என் சமுதாயம் எனக்கு பிறகு ஷிர்க் செய்யும் இந்த அச்சம் எனக்கு இல்லை. ஏன்? ஏன்னா அவங்க நட்சத்திரத்தை பார்த்து பெருசாக நினச்சிக்கிட்டாங்க, சந்திரத்தை பார்த்து பெருசாக நினச்சிக்கிட்டாங்க, சூரியனை பார்த்து பெருசாக நினச்சிக்கிட்டாங்க. என்னுடைய உம்மத்துக்கு தெரியும், சந்திரத்தை விட பெரியவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சூரியனை விட பெரியவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சந்திர நட்சத்திரத்தை விட பெரியவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முதல் வானத்தை விட பெரியவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏழு வானங்களை விட பெரியவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அர்ஷுக்கு மேலே சென்றவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே அப்துஹு வ ரசூலுஹு, அவனுடைய அடியான் என்று சொன்னதற்கு பிறகு அவனுக்கு யாருமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை விட பெரியவன் தெரியாது அவன் கண்ணுக்கு. அப்போ அவன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பார்த்ததுக்கு பிறகே ஷிர்கு செய்யலைன்னு சொன்னா யாரை பார்த்து இந்த உம்மத் ஷிர்கு செய்ய போகுது? என்ன நடந்தாலும், குடிக்காரனாக இருந்தாலும் சரி, விபச்சாரம் செய்கிறவனாக இருந்தாலும் சரி, ஒரு பாவத்தை செய்ய மாட்டான். என்ன ஷிர்க் எப்பவுமே செய்ய மாட்டான், பண்ணவே மாட்டான். பர்க்கத்துக்காக போவான், பர்க்கத் இருக்குன்னு சொல்லுவான். அல்லாஹ் இந்த இடத்துல பர்க்கத் வச்சிருக்கான், அல்லாஹ் இந்த இடத்துல பர்க்கத் வச்சிருக்கான், அந்த இடத்துல பர்க்கத் வச்சிருக்கான்னு சொல்லுவான். அவனுக்கு இங்க எதுக்குப்பா போற, அல்லாஹ்வை விட்டுட்டு போறியா? இல்ல இல்ல, அல்லாஹ்வுடைய பர்க்கத்தை எடுக்கிறதுக்கு போவேன்னு சொல்லுவான். அவனுக்கு பார்த்து ஷிர்கு ஷிர்கு ஷிர்க்குன்னு சொல்லிடாதீங்க. யார் போறாங்களோ அவங்கள்ட்ட கேளுங்க, இங்கப்பா போற, நீ ஷிர்க் பண்றதுக்கா போற? இல்லைங்க, அல்லாஹ்வுடைய பர்க்கத் எடுக்கிறதுக்காக போறீங்க. அப்போ அல்லாஹ் சஃபால போனா அல்லாஹ்வுடைய பர்க்கத் இருக்கு, அல்லாஹ் வச்சிருக்கான் பர்க்கத்து. ஹஜ்ர அஸ்வதுக்கு முத்தமிட்டா அல்லாஹ் பர்க்கத் வச்சிருக்கான். பர்க்கத் எடுக்கிறதுக்கு தான் அவன் போறானே தவிர ஷிர்கு செய்யறதுக்கு போக மாட்டான். இப்போ ஒரு கேள்வி வரும், எந்த பாட்டில் என்னங்க அவங்களுக்கு மக்காவுடைய முஷ்ரிக்கீன்கள் இருந்தாங்கல்ல, அவங்கள்ட்ட கேட்பாங்க, யார் பெரிய கடவுள்? அல்லாஹ். அப்போ இது பாட்டலுக்கு எதுக்கு வணங்குறீங்கன்னு சொன்னா, இல்லை பாட்டில் வந்து சின்ன கடவுள், பாட்டில் கையில தான் எல்லாமே இருக்கு இருக்குல்ல. நமக்கு சிரிப்பாக வருது இல்லை? நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? ம் ஒரு லட்சம் ரூபாய் கையில் கொடுத்தா அல்லாஹ்க்கு மாறு செய்கிறோம்ல. லஞ்சம் வாங்குறவங்க லஞ்சம் வாங்குற நேரத்தில் லஞ்சம் வாங்கினா அல்லாஹ்க்கு நம்ம மாறு செய்கிறோம், அல்லாஹ்க்கு மாறு செஞ்சால் செய்யலாம், அந்த காசு தான் எனக்கு வேணும்னு சொன்னால் நமக்கு கூட அந்த பா காசு வந்து சின்ன பாட்டிலாக தான் இருக்குது. யாரெல்லாம் காசுக்காக ஹராமான செயல் செய்கிறாங்களோ, செத்து போன ஆடு அறுத்து விற்கிறாங்க, யாராவது இருக்காங்களா? இல்லை இல்லை, அப்படி விற்றவங்க இல்லை. செத்து போன ஆடு செத்துச்சு என்ன பண்ணலாம்? நான் கஸ்டமருக்கு கொடுத்துட்றேன். அஸ்தக்ஃபிருல்லா. அந்த ஆடோட விலை என்னங்க? எட்டாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய். எட்டாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் சின்ன பாட்டில் தான் ஆகுது அவனுக்கு. அந்த பத்தாயிரம் ரூபாய்க்காக அவன் அல்லாவே விட்டுறான்ல.
அதே மாதிரி தான் அவங்க வந்து அந்த பாட்டிலுக்காக அல்லாஹ்வை விட்டுட்டாங்க. எது நடந்தாலும், குறிப்பாக பணமுடைய விஷயத்துல ஒரு லட்சம் ரூபாய் நஷ்டம் ஆனாலும் சரி, பத்து லட்சம் ரூபாய் நஷ்டம் ஆனாலும் சரி, ஒரு வீடு போனாலும் சரி, அல்லாஹ்க்கு நான் மாறு செய்ய மாட்டேன். ஏனென்றால் எனக்கு படைத்து ஆள்பவன், எனக்கு உணவளிக்கக்கூடியவன் அல்லாஹ் தான், இந்த பணம் இல்லை என்று இருந்தால்தான் உண்மையான தௌஹீத்வாதி. புரியுதா? அப்படி இருந்தா பிரச்சனை என்னன்னு சொன்னா, அல்லாஹ் தான் ஒவ்வொரு நிமிடமும் அல்லாஹ் தான் கொடுத்துட்டு இருக்கிறான். கண்ணுக்கு தெரியறதில்ல, பொறுமை இல்லை. குழந்தை கேட்கும்ல, ஐ சோனா ஐ சோனா ஐ சோனா ஐ சோனா ஐ சோனா. அப்பா சொல், கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, கொஞ்சம் வெயிட், எப்போ கொடுக்கணும் எனக்கு தெரியும்ப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொன்னால் குழந்தை என்ன பண்ணும்? இப்போ வேணும், இப்போ வேணும், இப்போ வேணும்னு சொல்லி அப்பாவை விட்டுட்டு போயிடும்ல. அந்த மாதிரி தான் நம்முடைய நிலைமை. நமக்கு எது தேவையோ அல்லாஹ் கொடுத்துட்டு தான் இருக்கிறான். நான் முதல் பயான்ல நான் சொன்னேன்ல, ஒரு பையன் வந்து வேலையை விட்டுட்டார் சொல்லி, அடுத்த நாளே அவர் வந்தார் என்கிட்ட, இங்கே தான் உட்காந்துட்டு இருக்காரு. வேணாம், உங்களுக்கு தெரியக்கூடாது, அவருடைய நன்மை அவருக்கும் அல்லாஹ்கிட்ட இருக்கட்டும். வந்து சொன்னார், ஹஸ்ரத் எனக்கு ஹெச்ஆரில் கூப்பிட்டு சொன்னாங்க, உனக்கு மட்டும் பர்மிஷன் கொடுக்குறோம், போய் தொழுதுட்டு வான்னு சொல்லி. அவங்களுடைய உள்ளங்களும் அல்லாஹ்வுடைய கையில் தாங்க இருந்துச்சு. இந்த வாலிப வயசில் அவனுக்கு அல்லாஹ் அவ்வளோ பெரிய இம்திஹான், ஒரு சோதனையை கொடுத்தா வெற்றியாக ஜெயிச்சான் அந்த பையன். வேலையும் கிடைச்சிச்சு, அல்லாஹ்வுடைய பொருத்தமும் கிடைச்சிச்சு, தௌஹீதும் இன்னும் பலமாயிடுச்சு. அவன் செய்த காரியம் அல்லாஹ்வுக்கு எந்த அளவுக்கு பிரியமாக இருக்கிறதுன்னு சொன்னால், அக்பரி பள்ளிவாசல்ல என் வாயால் உங்களுக்கு அல்லாஹ் கேட்க வைக்கிறான். இது அல்லாஹ் கொடுக்கிற கண்ணியம். எது நாம் கேட்டோமோ அதன் மீது அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் கொடுப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.